ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடும்போது மட்டும் ஒரு விலங்கு அழுமா? அது எந்த விலங்குன்னு தெரியுமா? அது எந்த விலங்குன்னா அதுதான் முதலை. ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, முதலை கண்ணீரை நம்பக்கூடாதுன்னு. ஏன்னா முதலை சாப்பிடும்போது உண்மையாகவே அழுறதில்லை. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு முதலை எந்த வலிக்காகவும் அல்லது சலிப்பிற்காகவும் கண்ணீர் விடுறதில்லை. ஆனால் சாப்பிடும்போது மட்டும் முதலையோட கண்ணில் இருந்து கண்ணீர் வடியுது. அப்படி கண்ணீர் வர்றதுக்கு பின்னால் சயின்டிஃபிக்காக ஒரு ரீசன் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சாப்பிடும்போது இந்த வாயோட அசைவு, அதாவது அந்த தாடைகளில் ஏற்படக்கூடிய அசைவு அந்த முதலையோட சைனஸ்க்கு காற்றை தள்ளுதான். அதனால் அந்த முதலையோட கண்ணில் இருக்கக்கூடிய அந்த லாக்ரிமல் சுரப்பி எரிச்சல் அடைந்து முதலையோட கண்ணில் இருந்து கண்ணீர் வருதான். முதலையோட தாடைகளில் ஏற்படக்கூடிய அசைவு தான் முதலையோட கண்ணில் வரக்கூடிய கண்ணீருக்கு காரணம். அது வேணும்னு அல்லது ஏதாவது வலிக்குதுன்னு அந்த முதலை அழுறதில்லை. அதனால தான் தேவையில்லாமல் அழுறவங்களை முதலை கண்ணீர் நம்பக்கூடாது, முதலை கண்ணீர் வடிக்கிறானெல்லாம் பெரியவங்க சொல்லி நம்ம கேட்டிருப்போம். இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.